நம்ம தென்னிந்திய சினிமாவில் எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்களில் டாப் நடிகர்களுக்கு ஜோடியா நடித்து மக்கள் மத்தியிலுமே ஒரு அதிக வரவேற்பை பெற்று வந்தாங்க நடிகை gautami அவர்கள். முதல் கணவரை விவாகரத்து செய்து மகள் இருக்கும் நிலையில கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தார் இவர். அதன் பின் kamal haasan ஆதரவாக கேன்சரிலிருந்து மீட்டு வந்து kamal haasanuடன் பதிமூணு ஆண்டுகள் திருமணம் செய்யாமல் லிவிங் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அதன் பின் பதிமூணு ஆண்டுகால வாழ்க்கையில இருந்து கமலை பிரிந்து தன் மகளுடன் தனியாக வாழ்ந்து வருகிறார். சமீபத்தில் அளித்த பேட்டியில, என்னோட வாழ்க்கையில ஒரு கட்டத்தில் தனியாக இருந்தபொழுது என் மகளுக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை என்று புரிந்து நான் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பேன். அப்போதுதான் ஒரு நாள் எனக்கு கேன்சர் இருக்கலாம் என்று சந்தேகம் வந்து என்னை சுய பரிசோதனை செய்த போது எனக்கு கட்டி இருப்பது தெரிந்தது. பின் மருத்துவ பரிசோதனை செய்து சிகிச்சை எடுக்க துவங்கி என் வாழ்க்கை மோசமானதாக இருந்தாலும் என் மகளுக்காக நான் அனைத்தையும் செய்ய வேண்டிய கைய கட்டாயத்தில் இருந்தேன். வாழ்க்கையில நம்முடன் யார் இருக்கிறார்கள், யார் போகிறார்கள் என்பதை பற்றி எல்லாமே கவலையே இருக்கவே கூடாது. அதுக்கான நேரமும் என்கிட்ட கிடையவும் கிடையாது. அந்த நேரத்துல என் மனதில் ஓடிக்கொண்டிருந்த ஒரே ஒரு விஷயம், என் மகள் நான் இல்லை என்றால் என் மகளுக்கு வேறு யாரும் இல்லை என்பதுதான் எனக்கு தெரிந்ததால் கேஸ் கேன்சரை எதிர்த்து போராடினேன். அப்பொழுது என் மகளுக்கு ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி சொல்லி வளர்த்து, அம்மாவிற்கு ஒரு கட்டி வந்திருக்கிறது, அது கேன்சர் சிகிச்சை எடுக்க போகிறேன், ஆபரேஷன் செய்ய வேண்டும், நான் இதிலிருந்து மீண்டு வரலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டே இருந்தேன் என் மகளுக்காக. இந்த நேரத்தில் என் மகள் அனுபவித்த வலி சொல்ல முடியாதவை. சிறு வயதிலிருந்து என் மகள் சந்தித்த பிரச்சனைகளால் அவள் என்னை விட தைரியசாலியாகவே இருக்கிறாள். நான் அதை பலமுறை உணர்ந்திருக்கிறேன் என்று கண்ணீருடன் பகிர்ந்து கொண்டார் நடிகை gautami அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.